சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு தைப்பூசத்தை பற்றி. முருகப்பெருமானுக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் தைப்பூசம் விரதம் இருந்தீங்கன்னா கை மேல பலனை முருகப்பெருமான் கண்டிப்பா கொடுப்பாரு. வாழ்க்கையோட தலையெழுத்தை மாற்றக்கூடிய சக்தி இந்த விரதத்துக்கு இருக்கு. முருகப்பெருமானோட அருளை பெறணும்னு நினைக்கிற யாருனாலும் இந்த விரதத்தை இருக்கலாம். சபரிமலை ஐயப்பனுக்கு ஒரு மண்டல காலமான நாற்பத்தி ஒன்று நாட்கள் மாலை அணிந்து விரதம் இருக்கிறது மாதிரி முருகப்பெருமானுக்கும் மண்டல விரதம் இருக்கிற வழக்கம் இருக்கு. முருகப்பெருமானுக்கு ரொம்ப உகந்த திருவிழா மற்றும் விரத நாட்கள் ஒன்று இந்த தைப்பூசம். தை மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி திதியும் பூசம் நட்சத்திரமும் இணைஞ்சு வர நாளை தான் தைப்பூச நாளை நம்ம கொண்டாடுறோம். தைப்பூசத்துக்கு முந்தைய நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் துவங்கி முருக பக்தர்கள் மண்டல விரதம் இருக்கிறது வழக்கம். வாழ்க்கையில வளர்ச்சி வேண்டும், செல்வம் பெருகணும், கடன் பிரச்சனையிலிருந்து விடுபடணும், பலவிதமான துன்பங்கள்ல இருந்து விடுபடணும்னு நினைக்கிறவங்க முருகப்பெருமான மனசார வேண்டிக்கிட்டு இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதத்தை அனுஷ்டிக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல பிப்ரவரி பதினொன்றாம் தேதி தைப்பூசம் வருது. அதனால முருகனுக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் தைப்பூச விரதம் இருக்க விரும்புறவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி துவங்கி தைப்பூச தினமான பிப்ரவரி பதினொன்றாம் தேதி வரை மொத்தம் நாற்பத்தி எட்டு நாட்கள் இந்த விரதத்தை கடைபிடிக்கணும். விரதம் துவங்குற முறை என்னங்கிறத பத்தி பார்ப்போம். டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி அன்னைக்கு காலையில எழுந்து கிட்டக்க இருக்கிற முருகன் கோவிலுக்கு போய் எந்த கோரிக்கை நிறைவேறணும்னு விரதம் இருக்கிறீங்களோ அந்த கோரிக்கையை முருகப்பெருமான் கிட்ட மனசார சொல்லி வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்து பூஜை அறையில விளக்கேற்றி வச்சு முருகனுக்கு ஏதாவது ஒரு இனிப்பு நைவேத்தியத்தை படைச்சு விரதத்தை துவங்கலாம். நைவேத்தியம் எதுவுமே செய்ய முடியாதவங்க வெத்தலை பாக்கு ஒரு வாழைப்பழம் வச்சு கூட நீங்க வழிபடலாம். இல்லைன்னா கற்கண்டு கூட வச்சு நீங்க விரதத்தை துவங்கலாம். தினமும் கோவிலுக்கு செல்ல முடிஞ்சவங்க போகலாம். அப்படி முடியாதவங்க வீட்லயே எளிமையா விளக்கேற்றி வச்சு முருகனோட கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம், திருப்புகழ், முருகப்பெருமானோட மந்திரங்கள் சொல்லி கூட நீங்க விரதத்தை கடைபிடிக்கலாம். எதுவுமே தெரியாதவங்க நெற்றியில திருநீர் வைக்கிறப்ப மட்டும் எப்பவும் மனசுக்குள்ள ஓம் சரவண பவன்ற மந்திரத்தை சொல்லிட்டு விரதம் இருக்கலாம். பெண்களுக்கான விரத முறை என்னன்னா, பெண்கள் மாதவிடாய் காலத்திலயும் விரதத்தை தொடர்ந்து இருக்கலாம். பூஜை அறைக்கு போகாம வெளியில இருந்தே முருகனை மனசார நினைச்சு முருகனோட மந்திரத்தை சொல்லி விரதத்தை தொடரலாம். வீட்டை எப்பவும் சுத்தமா வச்சுக்கணும். தினமும் காலையிலேயே எழுந்து குளிச்சுடணும். விரதம் கடைபிடிக்கிற நாட்களை முருகப்பெருமானுக்கு மஞ்சள் இல்லைன்னா சிவப்பு நிற மலர்களால அலங்கரித்து பூஜை செய்யறது ரொம்ப சிறப்பு. ஷட்கோண தீபம் ஏற்றுறதும் வெற்றிலை தீபம் ஏற்றுறதும் ரொம்ப ரொம்ப விசேஷம். நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து விரதம் இருக்க முடியாதவங்க இருபத்தி ஒன்று நாட்கள் தைப்பூசம் விரதம் இருக்கலாம். இவங்க ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி விரதத்தை துவங்கி பிப்ரவரி பதினொன்றாம் தேதி வரைக்கும் விரதத்தை தொடரலாம். உங்களால என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சு முருகப்பெருமானை நினைச்சு விரதம் இருந்தாலே போதும். தைப்பூசம் அன்னைக்கு வீட்டுல விளக்கேற்றி வச்சு முருகப்பெருமானுக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை படைச்சு வழிபட்டு அன்னைக்கு சாயங்காலம் விளக்கேற்றி வச்சு வழிபட்டுட்டு முருகப்பெருமானுக்கு நன்றி தெரிவிச்சு விரதத்தை நிறைவு செஞ்சுக்கலாம். முடிஞ்சவங்க முருகன் கோவிலுக்கு போய் பால் வாங்கி கொடுத்து அபிஷேகம் செய்யறத தரிசனம் பண்ணிட்டு நீங்க வீட்டுக்கு வரலாம். முருகப்பெருமானுக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்தா நீங்க நினைச்ச காரியம் வெற்றி அடையும். வாழ்க்கையில இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் முருகப்பெருமானுக்காக ஒதுக்கி மனதார வேண்டி விரதம் இருந்தா வாழ்க்கையில இனி மீதம் இருக்கிற காலம் முழுவதும் முருகன் உங்களுக்கு உறுதுணையா இருப்பாரு.
உங்க வாழ்க்கைய அவர் பார்த்துக்குவாரு. குருவா இருந்து உங்கள வழி நடத்திட்டு போவாரு. உங்க வாழ்க்கைய படிப்படியா உயர்ந்த நிலைக்கு கொண்டு வருவாரு. இந்த விரதத்த ஒவ்வொரு வருடம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி முடியாதவங்க வாழ்க்கையில ஒரு முறையாவது இருக்கிறது நல்ல பலன உங்களுக்கு கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்கள சந்திக்கிறேன். நன்றி.